ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பதியமான சாமந்தி கன்றுங்களுக்கெல்லாம் நம்ம வந்து எருவு எப்படி போடுறது அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது புதுசாக நம்ம ஒரு செடியெல்லாம் சாமந்தி கண்ணெல்லாம் நட்டிருப்போம், கட்டிங்ஸு வேர் வந்திருக்கும். அந்த செடி சீக்கிரமாக நிறைய பிரான்ச்சஸ் வர வைக்கிறது எப்படின்னா, மேலே நுனி வந்து நீங்கள் கிள்ளி விடணும். கட் பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சமாக பிரான்ச்சஸ்ஸு நிறைய பிரான்ச்சஸ் போடும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் பரவாயில்ல பிரான்ச்சஸ்லாம் அதிகமாக தேவையில்லை, இப்போ பூக்க போகுது பூன்னா நீங்கள் அப்படியே விட்டுடலாம், ஹைட்டாகவே வளர்ந்துடும். அதுக்கு சொல்கிறேன் நான். சப்போஸ் பிரான்ச்சஸ் வேணும்னா நீங்கள் கிள்ளி விடணும். மேலே கொஞ்சமாக கட் பண்ணி விட்டிங்கன்னா நிறைய தளிர் போடும். இப்போ இந்த பிளான்ட் வளர்ந்துக்கிட்டே இருக்குது, நல்லா ஹெல்த்தியாக வளரணும், லீஃபெல்லாம் அழகாக வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து எரு கொஞ்சம் கொஞ்சமாக என்ன கொடுக்கறதுன்னா, ஏற்கனவே வந்து நான் தயிரெல்லாம் ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருக்கேன். தயிர் வந்து மோர் ஆக்கிட்டு நிறைய தண்ணி கலந்து நல்லா கலந்துட்டு ஸ்ப்ரே பண்ணணும். லீஃபெல்லாம் வந்து சேர்த்து ஸ்ப்ரே பண்ணணும். அப்போ தான் நல்ல லீஃபெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா க்ரீனிஷாக இருக்கும், பிளான்ட்டும் பார்க்கறதுக்கு ஹெல்த்தியாக இருக்கும் தெரியும் நமக்கு. ஏற்கனவே தயிரெல்லாம் நிறைய செடிக்கு நான் போட்டு காமிச்சிருக்கேன் எப்படி போடணும்னு சொல்லிட்டு. அப்படியே கூட நீங்கள் தயிராகவே கூட சேர்த்து பிளான்ட்டுக்கு போட்டுட்டு கொஞ்சமாக சாயில் கவர் பண்ணிடணும். சாயில்குள்ளே போடுறது சொல்கிறேன் நான். மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணுறோன்னா கொஞ்சமாக பெருங்காயமும் தயிர் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு, எந்த அளவுக்குன்னா நீங்கள் ஒரு 2 கிளாஸ்க்கு ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஊற்றி கலந்துட்டு ஸ்ப்ரே பண்ணலாம். அதே சமயத்தில் நீங்கள் கொஞ்சமாக வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு கூட தண்ணியில் ஊற வச்சு மேலுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா என்னென்ன ஸ்ப்ரே பண்ணுறதுன்னா, காய்கறி எரு எப்படி நம்ம ரோஸ்க்கெல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அதே போல் தான் சாமந்திக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். ஆனால் அதிகமாக சாமந்தி செடிக்கு என்ன யூஸ் பண்ணோன்னா வெங்காயம் தோல் தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக வளரும். நீங்கள் வெங்காயம் தோல் தண்ணி ஊற வச்சுட்டு இப்போ மழை வருது, மழை டைமில் கொடுக்காம பவுட்ரு பண்ணிவிட்டு சாயில்குள்ளே போட்டுடலாம். வெங்காயம் தோல், ஆனியன் பீல்ஸ் பவுட்ரு பண்ணிவிட்டு போடும்போது ரொம்ப ஃபங்கஸ் எல்லாம் வராது. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இப்போ எப்படி லிக்விட் ஃபெர்டிலைசர் நீங்கள் கொடுக்க முடியாது, அதுக்காக சொல்கிறேன் நான். இப்போ வந்து நான் பிளான்ட்டுக்கு என்ன கொடுக்குறேன்னா, இப்போ நான் சொன்னதெல்லாம் நான் இந்த கண்ணுங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டேன். நிறைய சாமந்தி செடியெலாம் வச்சுருப்பேன், பார்த்துருப்பீங்க வீடியோஸில், அதுக்கெல்லாம் நான் கொடுத்தாச்சு. இப்போ இந்த வளர்ந்துக்கிட்டே இருக்கிற குட்டி கண்ணுக்கு வந்து நான் இப்போ வந்து எரு கொடுக்க போகிறேன். என்ன எரு கொடுக்கறதுன்னா பாருங்கள், கொஞ்சமாக வந்து கஞ்சி, அதாவது சாதம் வடித்த கஞ்சி தண்ணி வந்து நான் வந்து பிளான்ட்டுக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஊற்றுறேன். ஏன்னா இப்போ நான் மழையில் தான் வச்சுருக்கிறேன் இந்த பிளான்ட்டு, அதனால ஒரு 3 ஸ்பூன் கிட்ட நான் அப்படியே கொடுக்குறேன்.
இது வந்து கப்பு தொட்டி தான், ரொம்ப பெருசெல்லாம் ஒன்றும் இல்லை. 3 ஸ்பூன் அளவுக்கு நான் அப்படியே சாயிலுக்குள்ளே போட்டுட்டு மழையில் வச்சிடுறேன். சப்போஸ் மழையில் வச்சா கூட எதுவும் செய்யாது. நம்ம தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றுறத விட நீங்கள் வந்து கஞ்சி தண்ணி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம ஊற்றிட்டு மழையில் வைக்கலாம். சப்போஸ் மழை இல்லாதப்போ நான் கஞ்சி தண்ணி கொடுக்குறேன்னா நீங்கள் வந்து தண்ணி கலந்துட்டு ஊற்றலாம் பிளான்ட்டுக்கு. இப்போ அது போலலாம் கொடுக்க முடியாது நம்ம. கூடவே நீங்கள் டீ தூள் கூட கலந்து, அதாவது டீ தூள் பவுட்ரு வந்து வேஸ்ட்டு, டீ வேஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த கஞ்சி தண்ணி கூடவே நீங்கள் கலந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இந்த கஞ்சி தண்ணி ஊற்றணும். டீ தூள் எவ்வளோ போடணுன்னாக்கா டீ வேஸ்ட் போடுறீங்க ஒரு சின்ன கப்புக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போடலாம். டீ வேஸ்ட்டு சொல்கிறேன். புது டீ தூள் போடும்போது நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் தான் வந்து சுடு தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு நல்லா ஆற வச்சுட்டு பிளான்ட்டுக்கு தண்ணி ஊற்றணும். இல்லைன்னா அந்த திப்பி மட்டுமே கூட நீங்கள் போடலாம். டீ வேஸ்ட்டு சொல்கிறேன் நான். புது டீ தூள் போடுற மாதிரி இருந்தால் நான் சொல்கிறேன், ஸ்ட்ரெயிட்டாகவும் போடலாம். நீங்கள் எந்த அளவுக்குன்னா ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவுக்கு போடலாம். புது டீ தூள் பவுடர் வந்து நீங்கள் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே போடலாம். லிக்விடாக கொடுக்கணுன்னாக்கா நீங்கள் சுடு தண்ணியில் டீ தூள் போட்டு நைட்டே வச்சுட்டு காலையில் வந்து சாயிலுக்குள்ளே ஊற்றணும். அப்பவும் ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து எக்ஸல் கூட நீங்கள் பவுட்ரு பண்ணிவிட்டு போடணும். எக்ஸலு, டீ தூள், வாழைப்பழம் தோல் இதெல்லாம் நீங்கள் பவுட்ரு பண்ணிவிட்டு கூட சாயிலுக்குள்ளே சேர்க்கலாம். கண்டிப்பாக மொட்டு வரும். அதுக்காக சொல்கிறேன். இது வந்து வளர்கிற சம்மந்தி நான் பிஞ்ச் பண்ணி விட்ருவேன், நிறைய பிரான்ச்சஸ் வர வைப்பேன். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.